வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களை பற்றி நமக்கு quran இல் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். சஹாபாக்களில் இரு சாரார்கள் இருக்கிறார்கள். ஒரு சாரார் முஹாஜிரீன்கள் என்பவர்கள், அடுத்த சாரார் அன்சாரீன்கள் என்பவர்கள். முஹாஜிரீன்கள் என்பவர்கள் யார்? மக்காவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் islam போதிக்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த மார்க்கத்தையும் அதனுடைய கொள்கைகளையும் அதனுடைய வடிவங்களையும் முழுமையாக ஈமான் கொண்டவர்கள். அந்த ஈமான் கொண்டதன் அடிப்படையில் அவர்கள் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்காவில் இருந்த குஃபார்கள், இறை நிராகரிப்பாளர்கள், கடும் போக்குடையவர்கள் இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக பயங்கரமான முறையில் நடந்து கொண்டார்கள். பல வகையான சித்திரவதைகளை செய்தார்கள். அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறித்தார்கள். சோதனைகள் நாளுக்கு நாள் அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஈமான் கொண்ட மக்கத்து முஸ்லீம்களை அந்த நாட்டை விட்டு வெளியேறுமாறு சொல்கிறார்கள். அந்த நாட்டிலிருந்து வெளியேறி இன்னும் ஒரு நாட்டுக்கு குடிபெயருமாறு சொல்கிறார்கள். இதற்கு தான் அரபிலே ஹிஜ்ரத் செய்வது என்று சொல்வது. அப்போ முதல் முதலாவதாக சஹாபாக்கள் எந்த நாட்டுக்கு ஹிஜ்ரத் போனார்கள் என்றால் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போனார்கள். அபிசீனியா என்பது அன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழ்ந்த நாடு, கிறிஸ்தவர்கள் மட்டுமே வாழ்ந்த நாடு, கிறிஸ்தவ தலைமைத்துவம் இருந்த ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சஹாபாக்களை அனுப்பி வைக்கிறார்கள். அதற்கு பின்னால் இரண்டாவது அம்சமாகத்தான் மதீனாவுக்கு சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். அப்போ மக்காவில் இருந்த அந்த முஸ்லீம்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அந்த ஈமானுடன் வாழ்ந்து மரணிப்பதற்காக வேண்டியதான் ஹிஜ்ரத் என்ற பயணத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள். எனவே இப்போது இரண்டாவது சாரார் மதீனாவுக்கு போனார்கள். இப்படி சொந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு இடம் பெயர்ந்தவர்களை தான் முஹாஜிரின்கள் என்று சொல்வது. அப்போ இந்த முஹாஜிர் என்ற வார்த்தையை அல்லாஹ் தான் பயன்படுத்தி சொன்னான். அதுவும் ஒரு சஹாபாக்களுக்கு கண்ணியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. சஹாபாக்களுடைய கண்ணியத்தை படிக்கிற போது இதுவும் ஒரு செய்தியாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் quran இல் சொல்கிறான், லில் ஃபுகரா இல் முஹாஜிரீன் அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம், தங்களுடைய இல்லங்களையும் தமது செல்வங்களையும் விட்டுவிட்டு வெளியேற்றப்பட்ட ஏழை முஹாஜின்களுக்கும் நன்மையிலே பங்கு உண்டு. அவர்கள் யப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வரிதுவானா, அல்லாஹ்வின் அருளையும் பொருத்தத்தையும் நாடி அல்லாஹுக்காகவும் அவனது தூதருக்கும் உதவி செய்கின்றவர்களாக இருந்தார்கள்.
உலாஇக உமுஸ் சாதிகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹாஜிரின்களை பற்றி சொல்கிறான். அதே போல் சூரா ஆல இம்ரானுடைய 195வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற போது, ஃபல்லதீன ஹாஜரு வ உஹ்ருஜூ மின் தியாரிஹிம் வ ஊது ஃபீ சபீலி வ காத்தலு வ குத்திலு, ஹிஜ்ரத் செய்தோர் தமது இல்லங்களை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் தஆலா முஹாஜிரின் என்கிறான். தங்களுடைய இல்லங்களை விட்டு வெளியேற்றப்பட்டோர், எனது பாதையிலே துன்பத்துக்கு உள்ளாக்கப்பட்டோர், வகாத்தலு அல்லாஹுடைய பாதையில் போர் செய்தவர்கள், வகுத்திலு அந்த போராட்டத்தில் கொல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்குரிய நன்மை அல்லாஹ் சொல்கிறான், லவ்கஃபிரன் அன்ஹும் செய்யாத்திஹிம், அவர்கள் செய்த தீமைகள் எல்லாத்தையும் நிச்சயமாக நான் போக்கி விடுவேன், அவருடைய பாவங்களை எல்லாத்தையும் நான் அழித்து விடுவேன். வல உதுஹிலன்னஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார், சுவனச்சோலைகளில் நான் அவர்கள் நுழைய வைப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த சுவனச்சோலைகள் எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லும்போது அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இது அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்கூலியாகும். அல்லாஹ்விடமே அழகான நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆன் வசனத்தில் சொல்கிறான். இப்போ முஹாஜிரின் என்பவர்கள் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், அநியாயமாக வெளியேற்றப்பட்டவர்கள், துன்புறுத்தப்பட்டவர்கள். அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறியதற்கு பின்னாலும் கூட இந்த மக்கத்து நிராகரிப்பாளர்கள் தலைவர்கள் சும்மா இருக்கவில்லை, அவர்களுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்தார்கள். எனவே அப்போது முஹாஜிரின்கள் போருக்கு வந்தார்கள், போரில் கலந்து கொண்டார்கள், போரில் கொல்லவும் பட்டார்கள். எனவே நான் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டு அவர்களுக்கு ஜன்னத்தை கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் இந்த வசனத்தை சொல்கிறான். அதேபோல் சூரா தௌபாவுடைய 100வது வசனம் அல்லாஹ் சொல்லும் போது, வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிரீன்கள் மற்றும் அன்சாரீன்கள் ஈமான் கொள்வதில் முந்தியவர்களாக இருந்தார்களே அவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி அவர்களுக்குரிய நன்மை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்கள் அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான். அவர்களுக்காக ஜன்னாத்துகள் சுவர்க்கங்களை அவன் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அதுதான் மகத்தான வெற்றி என்று தாலிக ஃபௌசுல் அலீம், மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்போ முஹாஜிர்கள் என்பவர்கள் யார், அவர்களுடைய அடிப்படை இலக்கணம் என்ன, அடையாளங்கள் என்ன, எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் குர்ஆனில் ஏராளமான வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஒரு 3 வசனங்களை நான் உங்களது கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். முஹாஜிர்கள் என்பவர்கள் இப்படிப்பட்ட ஆரம்பகால ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்களுடைய வர்ணனைகளை தான் குர்ஆன் சொல்கிறது. எனவே ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கும்போது அந்த ஹிஜ்ரத் செஞ்ச முஹாஜிரின்கள் என்பவர்கள் சஹாபாக்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போதுமா? இது 5 நிமிஷம்.